வெற்றி கழகம் என்கிற ஒரு கட்சி ஆங்காங்கே வேரூன்றி வருகிறது. அதை நீங்கள் களையெடுப்பதற்கும்
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.
அவர்களை ஒழுங்குபடுத்துவதற்கும் அவர்களை நீங்கள் அரசியல்படுத்துவதற்கும் பொறுப்பேற்றிருக்கிற மாவட்ட நிர்வாகிகள் அந்தந்த முகாமிற்கு நாளையிலிருந்து நீங்கள் செல்ல வேண்டும். வெற்றி கழகம் என்கிற ஒரு கட்சி ஆங்காங்கே வேரூன்றி வருகிறது. அதை நீங்கள் களையெடுப்பதற்கும் அவர்களை ஒழுங்குபடுத்துவதற்கும் அவர்களை நீங்கள் அரசியல்படுத்துவதற்கும் பொறுப்பேற்றிருக்கிற மாவட்ட நிர்வாகிகள் அந்தந்த முகாமிற்கு நாளையிலிருந்து நீங்கள் செல்ல வேண்டும். முகாம் கட்டமைப்பை வலுப்படுத்த வேண்டும். ஒவ்வொரு முகாம்களிலும் பல்வேறு குழுக்களாக நாம் பிரிந்திருந்தாலும் அவர்களை ஒழுங்குபடுத்துவதற்கான முயற்சியை நீங்கள் மேற்கொள்ள வேண்டும். தலைவர் அவர்கள் அறிவித்தது போல் நிர்வாகிகளின் பட்டியலை உடனடியாக நீங்கள் தயார் செய்ய வேண்டும். தயார் செய்வதற்கான முயற்சியை நீங்கள் மேற்கொள்ள வேண்டும். அதை நீங்கள் தயார் செய்வதற்கு மாவட்ட பொறுப்பாளர்களாக இருக்கிற நீங்கள் அனைவரும் ஒருங்கிணைந்து செயல்பட வேண்டும்.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.